Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததுக்கு பின்பு யார் யாரை மீட் பண்ணாரு, என்னென்ன வார்த்தைகள் பேசினாரு என்பதை குறித்தெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஆண்டவர் வந்து மகதலேனா மரியாள் இடத்துலதான் முதல் முதலாக பேசினார். இரண்டாவது ஆண்டவர் யார் இடத்துல பேசுகிறார் என்று நம்ம பார்க்கலாமா? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்பதாவது பத்தாவது வசனம். அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதத்தை கழுவி பாதங்களை கழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். இங்க பாருங்க, இது யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதலாவது வசனம், ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிய விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்படின்னா என்ன, நிறைய ஸ்திரீகள், ஆ மரியாள் மரியாளும் மற்ற மரியாளும் எல்லாரும் என்ன பண்றாங்க, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை கேட்டுட்டு எல்லாருமே சந்தோஷமாய் அவருடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறதற்காக அவர் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்துல இயேசுவானவர் அவர்களுக்கு முன்பாக எதிர்பட்டு அவர்களை பார்த்த உடனே வாழ்க என்று அவர்களை வாழ்த்துகிறார். யோசிச்சு பாருங்களேன், வாழ்க என்று அவர் வாழ்த்துகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, அவர்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய சகோதரர்கிட்ட சொல்லுங்க, கலிலேயாவில கலிலேயாவில நான் இருப்பேன், அங்கே அவர்களை வந்து நான் பார்ப்பேன் என்று அவர்களிடத்துல சொல்லுங்கன்னு சொல்றாரு. இந்த காரியத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒன்றே ஒன்று இதனுடைய மறைமுகமான காரியம் ஒன்று புரிகிறது. என்னன்னா, ஆண்டவரை காணோம், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாருன்னு ஐயோ சந்தோஷத்தோடு அவங்க போறாங்க. ஆனாலும் ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை முழுமையான சந்தோஷமாய் மாற்றுகிறதற்காக கர்த்தரே அவர்களுக்கு எதிர்பட்டு அவர்களை பார்த்து வாழ்க என்று அவர்களுக்கு ஆண்டவர் அவர்களை வாழ்த்துகிறார். இன்னைக்கு நம்ம யாரையாவது பார்க்கும்போது நீ நல்லா இரு, வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துறோமா? நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்போது இல்ல ஆஹ் சொல்லுங்க ஆஹ் நம்மளுடைய முகத்திலேயே ஆட்டிடியூட காமிப்போம். ஆனா இங்க பாருங்க, ஆண்டவரை குத்தினவர்கள் தான், ஆண்டவரை காட்டி கொடுத்தவர்கள் தான், ஆண்டவரை மரணத்துக்கு நேராக தள்ளினவர்கள் தான். இத்தனை பேர்கள் இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை மன்னித்து அவர் மேல் பிரியமா இருக்கிறவர்கள், அவரை தேடி வந்தவர்கள் அற்ப சொற்ப சந்தோஷத்தோடு போகக்கூடாது, முழுமையான சந்தோஷத்தோடு அவர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே அவர்களுக்கு எதிர்பட்டு அவர்களை பார்த்து என்ன சொல்றாரு, வாழ்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவர்களிடத்துல ஒரு வேலையை கொடுக்கிறார், நீங்க போய் சீஷர்கள் இடத்துல சொல்லுங்க, அவங்களுக்காக நான் கலிலேயாவுல நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம்.
இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்மளை யாரு ஆசீர்வதிக்கிறாங்களோ, யார் விருப்பமா இருக்காங்களோ, யார் வெறுக்கிறாங்களோ, யாரை பார்த்தாலும் நம்ம அவர்களை வாழ்க என்று நம்ம வாழ்த்துவோம். பரவாயில்லைங்க, நம்மளுக்கு விரோதமா அவங்க எது வேணா செஞ்சுட்டு போட்டுமே, வாழ்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் பாருங்க என்ன ஒரு முழு அன்போடு அந்த மற்றவர்களை பார்த்த உடனே அவர் விஷ் பண்றாரு, வாழ்க. நிறைய இடங்களில பாத்தீங்கன்னா ஷாலோம், சமாதானம் என்று கர்த்தர் வாழ்த்துகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு முதலாவது படிப்பினை நமக்கு என்ன சொல்லி தர்றாருன்னா, யாரை பார்த்தாலும் நம்ம வாழ்த்துவோம். நல்லா இருங்க, நல்லா இருங்க, சமாதானமா இருங்க, கர்த்தர் உங்க கூட இருப்பாரு, காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுங்க. உங்களால முடிந்த வரைக்கும் மற்றவர்களை மற்றவர்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுங்க. அந்த வாழ்த்துதல் நிச்சயமாகவே அவர்களை திடப்படுத்தும், அவர்களை பலப்படுத்தும். அது மட்டுமல்ல, கர்த்தர் அந்த ஸ்திரீகளை சொற்ப சந்தோஷத்தோடு அனுப்பல, மிகுதியான சந்தோஷத்தோடு கர்த்தரை அவர்கள் பணிந்து கொண்டு அவருடைய பாதங்களை கழுவினார்கள் என்று வசனம் சொல்கிறது. அவர்களுக்கு ஃபுல்னஸ், அந்த ஃபுல்னஸ் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறத நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு அந்த ஆண்டவரை நம்ம பின்பற்றுகிறவர்களா இருந்தால் நாமும் மற்றவர்களுக்கு வாழ்த்துதலை சொல்வோம். அவர்களுடைய சந்தோஷம் முழுமையாகிறதுக்கு நம்மால் முடிந்த காரியங்களை நம்ம செய்யலாம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, அநேக ஸ்திரீகள் உம்மை தேடி வந்தார்கள். நீர் உயிரோடு எழுந்தீர் என்ற வார்த்தையை கேட்டு ஆண்டவரே சீஷர்கள் இடத்துல சொல்லுகிறதற்காக அவர்கள் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்திலும் அவர்களை வெறுமையாய் அனுப்ப விருப்பம் இல்லாமல் நீரே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்று வாழ்த்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்கள் மேல் ஆண்டவரே, பெண்களாய் இருந்தாலும் பெண்கள் பின்தள்ளப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் இருந்த நிலைமையிலும் கூட என் கர்த்தர் முதலாவது ஒரு பெண்ணுக்கு தான் வெளிப்பட்டீர், இரண்டாவதும் பெண்களுக்கு நீர் வெளிப்பட்டீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அது மட்டுமல்ல, அவர்கள் அற்ப சந்தோஷத்தோடு மட்டுமல்ல, முழுமையான சந்தோஷத்தோடு நேசரை கண்ட அந்த சந்தோஷத்தோடு அவர்கள் போய் சீஷர்களிடத்துல சொல்லுகிற சொல்லுகிறபடி நீர் காரியங்களை மாற்றி கொடுத்தீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. அதே போல நாங்களும் எங்களால் இயன்ற வரை மற்றவர்கள் எல்லாரும் நாங்கள் வாழ்த்துகிறவர்களாயும் ஆண்டவரே அவர்களுக்கு சமாதானத்தை உரைக்கிறவர்களாயும் நீர் எங்களுடைய நாவை மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் எதை செய்திருந்தாலும் எவர்களை பார்த்தாலும் நாங்கள் வாழ்த்துகிறவர்களாய் ஆசீர்வதிக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது மட்டுமல்ல ஆண்டவரே, மற்றவர்களுடைய சந்தோஷம் பூர்ணமாய் இருக்கிறதற்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறவர்களாகவும் நீர் எங்களுக்கு எங்களை நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல ஆண்டவரே எத்தனை பேர் ஆண்டவரே மன கடினத்தோடு தன்னுடைய சகோதரனோடு சகோதரியோடு ஆண்டவரே சண்டை போட்டுட்டு பெற்றோர்களோடு பேசாமல் எத்தனை பேர் எவ்வளவு காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. ஆண்டவரே மனம் திரும்பி ஒருவரை ஒருவர் மன்னித்து அவர்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறவர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பு ஒவ்வொருவர் மேலும் படரும்படி ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் எல்லாவற்றும் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.